இன்னைக்கு நம்ம பார்க்க போற படம் ஒரு காமெடி படமா இல்ல ஒரு எச்சரிக்கை படமான்னு எனக்கே தெரியல. ஏன்னா 2006ல வந்த இந்த Idiocracy படம் இன்னைக்கு நடக்கிற பல விஷயங்களை அப்பவே கணிச்சிருக்கு. யோசிச்சு பாருங்க, இன்னும் 500 வருஷம் கழிச்சு ஐன்ஸ்டீன் ரேஞ்சுக்கு நாம புத்திசாலி ஆவோம்னு நினைச்சா இந்த படம் இல்லடா தம்பி, நாம எல்லாரும் லூசா மாற போறோம்னு சொல்லுது. உலகத்திலேயே ஒரு ஆவரேஜ் ஆளு எப்படி அறிவாளியா மாறினார்னு பார்ப்போம். ஸ்கிப் பண்ணாம பாருங்க, செம்மையா இருக்கும். Welcome to voice over Tamil Paiyan. இப்போ 2005ல கதை ஆரம்பிக்குது. அப்போ ரெண்டு ரகமான மனுஷங்க இருக்காங்க. ஒரு பக்கம் செம புத்திசாலிங்க. அவங்க குழந்தை பெத்துக்கிறதுக்கு முன்னாடி ஃபினான்ஷியல் ஸ்டெபிலிட்டி இருக்கான்னு பார்த்துட்டே இருக்காங்க. கடைசி வரைக்கும் குழந்தை பெத்துக்கவே இல்லை. இன்னொரு பக்கம் எந்த அறிவும் இல்லாத ஒருத்தன் கண்டபடி குழந்தை பெத்துக்கிட்டே இருக்கான். இப்படியே 500 வருஷம் போகுது. இந்த 500 வருஷத்துல என்ன ஆச்சுன்னா, புத்திசாலிங்க கிட்ட இருந்து வர ஜீன்கள் குறைஞ்சு முட்டாள்கள் கிட்ட இருந்து வர ஜீன்கள் அதிகமாகிடுச்சு. இதனால ஒட்டுமொத்த மனித இனத்தோட ஐக்யூ லெவல் டவுன் ஆயிடுச்சு. இப்போ நம்ம ஹீரோ ஜோவை அறிமுகப்படுத்துறாங்க. இவன் அமெரிக்கா ஆர்மியில ஒரு சாதாரண லைப்ரரியன். இவன் ரொம்ப அறிவாளியும் இல்ல, முட்டாளும் இல்ல. இப்போ ஹீரோவையும் ரீட்டான்னு ஒரு பொண்ணையும் ஒரு ரகசிய சோதனைக்கு தேர்வு பண்றாங்க. ஒரு வருஷம் இவங்களை உரைய வச்சு அப்புறம் எழுப்பணும். அதுதான் ப்ராஜெக்ட். ஆனா துரதிருஷ்டவசமா அந்த ஆர்மி சயின்டிஸ்ட் எசகமுசக்கான கேஸ்ல மாட்டிட்டு ஜெயிலுக்கு போயிடுறாரு. இப்போ ஜோவையும் ரீட்டாவையும் அந்த பாக்ஸ்குள்ள தூங்க வச்சதே மறந்துடுறாங்க. இப்போ 500 வருஷம் ஓடுது. இப்போ வருஷம் 2505. குப்பை மேல குப்பையா மலை மாதிரி குவிஞ்சு கிடக்குது. ஒரு பெரிய லேண்ட்ஸ்லைடு நடக்குது. அந்த குப்பை சரிவுல ஜோ தூங்கிட்டு இருந்த அந்த பாக்ஸ் உருண்டு ஒரு வீட்டுக்குள்ள வந்து விழுது. ஜோ இப்போ மெல்லமா கண்ணை திறக்கிறான். அவனுக்கு ஒன்னும் புரியல. தலை சுத்துது, உடம்பு ஃபுல்லா வலி. மெல்ல எந்திரிக்கிறான். ஹலோ, நான் எங்க இருக்கேன்? ரீட்டா சாருன்னு கூப்பிட்டுட்டு இருக்கான். அவன் பாக்குற அந்த வீடு ரொம்ப மோசமா இருக்கு. சவுறு எல்லாம் அழுக்கா இருக்கு. அங்க ஒரு கொடை தெரியுற மாதிரி உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்கார் இல்லையா, அவர் பேர் தான் ஃப்ரிட்டோ. ஃப்ரிட்டோ உட்காந்து டிவி பார்த்துட்டு இருக்காரு. அதுவும் ஒரு மொக்க ஷோ. அந்த ஷோ பேரு ஓ my பால். அதுல ஒருத்த மேல ஒரு பால் விழுது. அவன் வலியில துடிக்கிறான். இதை பார்த்து ஃப்ரிட்டோ சிரிக்கிறான். அப்போ ஜென்ரேஷன் எப்படி இருக்காங்க பாத்தீங்களா? இப்பயுமே பாதி பேர் அப்படிதான் இருக்காங்க. ஜோ அவர்கிட்ட போய் எக்ஸ்கியூஸ் மீ, இது எந்த இடம், இப்போ என்ன டேட்டுன்னு கேட்கறாரு. ஃப்ரிட்டோ கோபப்பட்டு டிவியை பார்க்க விட மாட்டேன்னு ஜன்னல் வழியா தூக்கி போட்டுறாரு. வெளியே வந்து பார்த்தா எங்க பார்த்தாலும் குப்பை. மக்கள் எல்லாம் எப்படி இருக்காங்க தெரியுமா? ட்ரெஸ் எல்லாம் கேவலமா பிராண்ட் நேம்ஸோட இருக்கு. பேசுற பாஷையும் புரியல. எல்லாருமே பயங்கரமா முட்டா பசங்களா இருக்கானுங்க. ஜோ மனசுக்குள்ள நினைக்கிறான், நான் எங்க வந்து மாட்டிக்கிட்டேன், இது கனவா இல்ல நிஜமாவே இந்த உலகம் இப்படி மாறிடுச்சா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கான். இப்போ ஜோக்கு ரொம்ப தாகம் எடுக்குது. ஒரு வெண்டிங் மிஷின் கிட்ட போனா அங்க ஒரு பெரிய பேனர், பிராடோ it's got எலக்ட்ரோலைட்ஸ்னு இருக்கு. ஜோ அந்த மிஷின்ல தண்ணி வருமானு பாக்குறான். ஆனா அங்க தண்ணியே இல்லை. எல்லாரும் அந்த பச்சை கலர் பிராடோ ட்ரிங்கை தான் குடிக்கிறாங்க. தண்ணின்னு கேட்டாலே சிரிக்கிறானுங்க. ஏன்னா அங்க டாய்லெட்ல மட்டும் தான் தண்ணியே யூஸ் பண்ணுவாங்களாம். இப்போ ஜோ தலைவலி காரணமா ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போறான். அங்கேயும் டாக்டர் லூசு மாதிரியே பேசுறான். அப்போதான் அங்க டேபிள் மேல ஒரு மேகசின் இருக்கு. அதை எடுத்து பார்க்கறான். அங்க 2505ன்னு போட்டிருக்கு. அவனுக்கு ஒரு டவுட், உண்மையிலே இது 2505ஆ? அப்போ நம்ம ஒரு வருஷம் தூங்கலையா 500 வருஷம் தூங்கிட்டோமான்னு ஷாக் ஆகி ஜன்னலை திறந்து பார்க்கறான். அங்கதான் பயங்கரமான ஷாக்கு. வெளியில இருக்கிற பில்டிங் எல்லாமே சரிஞ்சு போய் கீழே விழுற நிலைமையில இருக்கு. அது எல்லாத்தையும் கயிறு கட்டி நிக்க வச்சிருக்கானுங்க. இப்போ அந்த டாக்டரு ஜோ கிட்ட ஐடி கேட்கறான். ஐடினா அப்படின்னான்னு கேட்டோடனே டாக்டர் பயந்து போய் போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துறான். இப்போ ஜோ அங்கேருந்து தப்பிச்சு ஓடுறான். போலீஸு விரட்டி பிடிச்சிடுறாங்க. போலீஸ் ஸ்டேஷன்ல கூட எல்லாரும் முட்டா பசங்களா தான் இருக்கானுங்க. ஜோ கிட்ட கேள்வி கேட்கறானுங்க, நீ யாருடா, உன் பேர் என்னன்னு. ஜோ not ஷுவர்னா பதில் சொல்றான்னு அந்த மிஷின்ல தப்பா புரிஞ்சுக்கிட்டு அவனோட பேரையே நாட் ஷுவர்னு ரிஜிஸ்டர் பண்ணிட்டானுங்க. இப்போ ஜோவோட பேரு not sure. இப்போ போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து கோர்ட்டுக்கு கூட்டின்னு போறாங்க ஜோவை. அந்த ஜட்ஜு இவனை ஜெயிலில் தூக்கி போடுங்கன்னு சொல்லி தீர்ப்பை எழுதிட்டாரு. இப்போ ஜோ ஜெயிலில் இருக்கும் போது அவனுக்கு ஒரு ஐக்யூ டெஸ்ட் வைக்கிறாங்க. டெஸ்ட்டில் ஒரு பக்கெட்டில் தண்ணி, இன்னொரு பக்கெட்டில் பாயாசம், மொத்தம் எத்தனை பக்கெட் உங்ககிட்ட இருக்குன்னு கேட்குறாங்க. ஜோவும் யோசிச்சுட்டு 2ன்றான். இவன் தான் உலகத்திலேயே பெரிய அறிவாளின்னு சொல்லி மிஷின்னு டிக்ளேர் பண்ணுது. அந்த உலகத்திலேயே ஜோ தான் இப்போ பெரிய அறிவுஜீவி. இன்னும் ரிசல்ட் வரல, அது வரைக்கும் ஜெயிலில் தான் போடுவாங்க. இப்போ ஜோ ஜெயில இருந்து தப்பிக்க ட்ரை பண்றான். ரொம்ப சிம்பிளா தப்பிச்சிடுறான். போலீஸ் கிட்ட ஹேய் நான் இன்னைக்கு தான் ரிலீஸ் ஆகணும்னு ஒரு சின்ன பொய் சொல்றான். அந்த முட்டா போலீஸும் ஓ அப்படியா, சரிங்க சார், நீங்க போலாம்னு அனுப்பிடுறானுங்க. ஜோ இப்போ திரும்ப ஃப்ரிட்டோ கிட்ட போறான். ஏன்னா திரும்ப பழைய காலத்துக்கு கூட்டிட்டு போக அங்க ஒரு டைம் மிஷின் இருக்கும்ல. டைம் மிஷினை தேடி போகும்போது வழியில ரீட்டாவையும் கூப்பிட்டுட்டு கிளம்புறாங்க. ஃப்ரிட்டோவும் சரின்னு சொல்றான். ஆனா ஒரு கண்டிஷன், எனக்கு நிறைய காசு கொடுக்கணும். ஜோ கிட்ட காசு இல்லை. ஆனா அவன் என்னோட பேங்க் அக்கவுண்ட்ல ஆல்ரெடி முன்னாடியே நிறைய காசு இருக்கு, 500 வருஷம் கழிச்சு அது இன்ட்ரெஸ்ட் போட்டு நிறைய காசு இருக்கும், நான் உனக்கு தரேன்னு சொல்லி ரெண்டு பேரும் கிளம்புறானுங்க டைம் மிஷினை தேடி. வழியில ஜோ பார்க்குற விஷயங்கள் எல்லாமே ரொம்ப கொடூரமா இருக்கு. விவசாயம் எல்லாம் அழிஞ்சு போச்சு, நிலம் எல்லாம் வறண்டு போயிருக்கு, செடி கொடியெல்லாம் கருகி போய் கிடக்குது. ஏன் இங்க எதுவுமே வளரல ஜோ கேட்குறான். ஃப்ரிட்டோ ஒரு பாட்டில் பிரவண்டோ காமிச்சு, ஏன்னா நாங்கள் இதை தான் செடிக்கு ஊத்துறோம், பிரவண்டோல எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கு, அதுதான் செடிக்கு வேணும்னு சொல்கிறோம். ஜோ தலையிலே அடிச்சுட்டு, டே முட்டா பசங்களா, செடிக்கு தண்ணி தாண்டா ஊற்றணும், எலக்ட்ரோலைட்ஸ்லாம் சால்ட்டு, அது செடியை கொன்னுடுண்டான்னு சொல்கிறான். நான் ஃப்ரிட்டோ பிரவண்டால எலக்ட்ரோலைட்ஸ் இருக்கே, திரும்ப திரும்ப அதையே சொல்கிறான். இதுதான் இந்த உலகத்தோட நிலைமையே. ஒரு சின்ன லாஜிக் கூட யாருக்குமே புரியல. போற வழியிலேயே போலீஸ் கிட்ட மாட்டிக்கிறாரு ஜோ. இப்போ நேரா பிரசிடென்ட் கிட்ட கூட்டிட்டு போறாங்க ஜோவை. இந்த நேரத்துல தான் பிரசிடென்ட் கேம்சோ என்ட்ரி கொடுக்குறாரு. பிரசிடென்ட் எப்படி இருப்பாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? இங்க பார்த்தா ஒரு பெரிய ரெஸ்லர் மாதிரி கையில கன்னோட பைக்ல வந்து ஷூட் பண்ணி தான் மக்கள் கிட்ட பேசுறாரு. இப்போ பிரசிடென்ட் ஜோவை செக்ரட்டரி ஆஃப் இன்டீரியர் ஆக்குறாரு. ஜோ கிட்ட பிரசிடென்ட் சொல்றாரு, நீ தான் இந்த விவசாய பிரச்சனையை முடிக்க போற, இன்னும் ஒரு வாரத்துல செடி வளரலனா உன்னை கொன்னுடுவோம். இப்ப ஜோ மக்கள் கிட்ட பேசுறாரு, பாருங்க மக்களே, தண்ணின்னு ஒண்ணு இருக்கு, டாய்லெட்ல கூட தண்ணி தான் வருது, அத செடிக்கு ஊத்துவோம். இப்ப மக்கள் எல்லாரும் டாய்லெட் தண்ணியா, அது அழுக்கு, பிராடோ தான் நல்லதுன்னு சண்டை போடுறாங்க. ஜோ எப்படி இவங்களுக்கு புரிய வைக்க போறேன்னு புலம்புறாரு. ஒரு வழியா ஜோ எல்லாரையும் சமாதானப்படுத்தி தண்ணிய ஊத்த வைக்கிறாரு. ஆனா பிராவடோ கம்பெனி க்ளோஸ் ஆகிடுது.
ஏன்னா யாரும் இப்போ பிராடோவை வாங்கி செடிக்கு ஊத்துறதில்ல. ஸ்டாக் மார்க்கெட் கிராஷ் ஆகுது, எல்லார் வேலையும் போகுது. மக்கள் எல்லாரும் ஜோ மேல பயங்கர கடுப்பா இருக்காங்க. நீ வந்ததுனால தான் எங்க வேலையே போச்சு அப்படின்னு சண்டை போடுறாங்க. இப்போ ஒரு வாரம் ஆச்சு, செடியும் வளரல, பிராடோ கம்பெனியும் மூடிட்டாங்க. மக்கள் எல்லாரும் கோவமா இருக்காங்க. அதனால பிரசிடென்ட் இவரை கொல்ல சொல்லி உத்தரவு கொடுத்துட்டாரு. இப்போ ஜோவை ஒரு பெரிய ஸ்டேடியம்ல கூட்டிட்டு போறாங்க. ஒரு மான்ஸ்டர் ட்ரக் ரேசரு நடக்குது. ஜோவை ஒரு சின்ன கார்ல உட்கார வச்சு பெரிய பெரிய ட்ரக்கை ஜோ இருக்கிற வண்டி மேல ஏத்த சொல்றாங்க. மக்கள் எல்லாரும் கத்தி சந்தோஷப்படுறாங்க. இந்த பக்கம் பார்த்தா ரீட்டாவும் ஃப்ரீட்டோவும் செடி வளர்ந்து இருக்கிறத கண்டுபிடிக்கிறாங்க. அதை இப்போ ரீட்டா வந்து பிரசிடென்ட் கிட்ட சொன்னா அவன் கண்டுக்கவே இல்லை. சரி இப்போ என்ன பண்ணலான்னு தெரியல. ரீட்டா உடனே அங்க இருக்கிற கேமராமேன் கிட்ட காசை கொடுத்து அவனை கூட்டிட்டு போயிட்டு விவசாயம் பண்ற ஃபீல்டுக்கு வீடியோ எடுக்க வைக்கிறாங்க. அவனுங்க முட்டாள் இல்லையா, மறந்து போய் வேற ஏதோ பேசிட்டு இருக்கானுங்க. கடைசியில சண்டை போட்டு கேமரா கீழே விழுந்தோடனே ஆட்டோமேட்டிக்கா அது கேப்சர் ஆகி டெலிகாஸ்ட் ஆகுது. இப்போ அதை ரீட்டா லைவா ஸ்டேடியத்துக்குள்ளேயே காமிக்க ஆரம்பிக்கிறான். இப்போ மக்கள் எல்லாரும் ஷாக் ஆகிட்டாங்க. ஏன்னா அவங்க இது வரைக்கும் செடி வளர்ந்து பார்த்ததே இல்லை. இப்போதான் நம்ம பிரசிடென்ட் கேம்சோ ஓடி வந்து ஜோவை சாவடிக்கிற நிலைமையில இருக்கும் போது காப்பாத்துறாரு. எப்படியோ நூல் இழையில ஜோ தப்பிச்சான். ஜோக்கு இப்பதான் புரியுது, இங்க இருந்து தப்பிக்க டைம் மிஷின்னு எதுவும் கிடையாது. ஃப்ரிட்டோ காட்டினது டைம் மிஷினு, மொக்க அம்யூஸ்மெண்ட் பார்க் ரைடு. ஜோ இப்போ இந்த உலகத்தோட பிரசிடென்ட் ஆகுறான். அவனுக்கு புரியுது, இந்த உலகத்தை திருத்தினா நாம தான் திருத்தணும்னு. இப்போ ரீட்டா கூட ஜோ செட்டில் ஆகுறாரு. இவங்க ரெண்டு பேருக்கும் குழந்தைங்க பிறக்கிறாங்க. அந்த குழந்தைங்க ரொம்ப இன்டெலிஜென்ட்டா இருக்காங்க. ஆனா இந்த பக்கம் பார்த்தா ஃப்ரீட்டோவோட 32 குழந்தைங்களும் சரியான முட்டா பசங்களா வளர்றாங்க. இந்த கதை நமக்கு எல்லாருக்கும் ஒரு வார்னிங். அறிவு இல்லாத உலகம் எப்படி இருக்கும்னு பாத்தீங்களா? ஸோ யோசிக்கிறத நிறுத்தாதீங்க. இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிடுங்க.